ஓம் நம சிவாய சிவாய நமஹ. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹ. இன்று செவ்வாய்க்கிழமை, அற்புதமான தேய்பிறை சஷ்டி திதி, பஞ்சமி முடிஞ்சு நாளை கிளம்ப சஷ்டி இருக்கின்றது. செவ்வாய் எப்பொழுதும் மருத்துவ வசதி, பூமி, சகோதரன், போலீஸ், இராணுவம், காவல்துறை, கட்டுமானத்துறை, தொழிற்சாலைகளுக்கு உயர்ந்தவன். இருந்தாலும் இப்பொழுது உள்ள கிரக அலங்கார சூழ்நிலையிலே நாம் எல்லாம் கொஞ்சம் நிதானமாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு கால மாற்றம், பருவ மாற்றம். இந்த தை மாதம் பிறந்ததிலிருந்து வச்சுக்கோ, இப்போ ஒரு 15 நாள் ஆயிட்டு. ஆனால் இந்த தை பிறந்ததிலிருந்து இந்த மாசி முடியும் வரை கிரகத்தினுடைய கோச்சார ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கிரகமும் ஒரு காரியம் செஞ்சு தான் ஆகணும். சூரியன்னா வெயில் இருக்கும், சந்திரன்னா குளுமை இருக்கும், பாக்கி நட்சத்திரத்தை பற்றி தெரியாது. இவைகள் கண்ணால் பார்க்கக்கூடியது. மேலும் நம்முடைய புண்ணிய பாவ சக்திகள், கர்மாக்கள், நமது மூதாதையர் பெரியவர்கள், நம்முடன் சேர்ந்து செய்கின்றவர்களுடைய நண்பர்களுடைய பாவங்களும் புண்ணியங்களும் நமக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இங்கே நீங்கள் கவனமாக கேட்டீங்கன்னா இப்பொழுது இன்றைய நிலைமையினுடைய ஒரு ஞானபத்திர கிரந்தம் என்று சொல்வார்கள். அதிலே எல்லாத்தையும் தானே சொல்லியாகணும். நோய் நாடி நோய் முதல் நாடி அகதின்றி வாய் நாடி வாய்ப்பு செல். கடுமையான உடல் வலி ஏற்படும். எப்படி ஏற்படும்? அவரவர்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி மூட்டு, கை கால், ஜாயிண்ட் பெயின், கழுத்து வலி, புரடி வலி, 2 தோள்பட்டை வலி, 2 முட்டிக்கால் வலி, கணுக்கால் வலி, குனிய முடியல, சாப்பிட முடியல, எழுந்திருக்க முடியல, ஜுரம் 2 நிமிஷம் இருக்கும், 10 நிமிஷம் இருக்கும், அரை மணி நேரம் இருக்கும். அவங்க ஒரு டைம் டேபிள் மாதிரி அந்த ஜுரம் வருவது போல் இருக்கும். பயப்படவே வேண்டாம். நீங்கள் செய்வதெல்லாம் மிளகு கஷாயம் வைத்து சாப்பிடுங்கள். பூண்டும் மிளகும் தட்டி போட்டு நல்லா கஷாயத்தை போட்டு கருப்பட்டி, வெல்லம், உங்கள் மனசுக்கு என்ன பிடிச்சதோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இந்த வியாதியானது ஒரு பட்சம் 15 நாள் நம்ம என்ன செஞ்சாலும், என்ன மருத்துவத்திலே டெஸ்ட் சோதனை செய்தாலும் நார்மல். கண்டிப்பாக பிபி, சுகரு, ஹார்ட்டு எதையும் இது பாதிக்காது. இது முயல்களை சுட்டு நன்றாக முயல்களை கொன்றதனால் மற்றும் சில பறவைகளுடைய சாபங்களினால் வருகின்ற இந்த வியாதி. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வைத்தியநாதருடைய சுவாமி குலதெய்வமாக உள்ளவர்களையும் வைத்தீஸ்வரன் வைத்தியநாதர், வைத்தியநாத அஷ்டகம், தன்வந்திரி ஸ்லோகம், இந்திராட்சி சிவகவச்சம் இதை உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் பாராயணமாக ஒளிநாடாவில் கூட கேட்டு பார்த்து பழகுங்க. என்னென்ன வியாதிக்கு என்னென்ன செய்தால் என்னென்ன நோய் நிவாரணமாகும் என்று இன்னைக்கு காலம்புற பார்த்தோம். இப்பொழுது இந்த நோய் நிவாரண சக்திகளான மிருத்யுஞ்சய ஹோமம், தன்வந்திரி ஹோமம் இவையெல்லாம் வீட்டில் செய்யலாம். ஒரு ஆலயத்தில் செய்யும்போது எல்லோரும் சேர்ந்து வரும்பொழுது அந்த ஊரே அந்த பரவெளியே சுத்தமாக புனிதமாக மாறிவிடும். இதுக்கு ஆங்கில மருத்துவம் தேவை என்றாலும் இது கண்டிப்பாக எதிர்வினைகளை கொடுக்கும். என்ன செய்யும்? உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முடியாது, பசி இருக்காது, ஜுரம் போல் இருக்கும். அதுக்கான மருந்து சாப்பிடுவீங்க. என்ன செய்யும்? உடனே வயிற்று புண்ணு, கொஞ்சம் கொஞ்சமாக நாளாகி வாய் புண்ணு, ரத்த ஓட்டம் கம்மி, ரத்தம் குறைவு, உடம்பெல்லாம் தழும்பு தழும்பாக தடித்து தடித்து வரும். இப்படியெல்லாம் நோய்கள் அறிகுறிகள் தென்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இது மலை பிரதேசங்களில் உள்ள சில நோய்கள், தொற்று நோய்களாக பருவ காலங்கள் மாறி நாட்டில் தர்மம் குறைந்து விட்டது அப்படி என்பதற்கும் நாங்கள் சொல்ல முடியும். ஏனென்றால் இது அதிகமாக பாதிக்கப்படுவது மத்திய அதாவது இடைப்பட்ட வயதில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக ஆண்களுக்கோ பெண்களுக்கோ முதலில் ஆண்களை கொஞ்சம் தாக்கும். கவலையே பட வேண்டாம். இந்த நாட்டு மருந்து வாயில் புண்ணு வந்தால் அந்த காலத்தில் சீம காட்டாமணின்னு சொல்லுவாங்க, நான் பெரிய காட்டாமணின்னு சொல்லுவாங்க. காட்டாமணியில் ரெண்டு விதம் இருக்கின்றது. அந்த காட்டாமணியை, அந்த சீம காட்டாமணியை நீங்கள் நன்றாக அகஸ்தியரை வேண்டிட்டு அந்த ஒடிச்சிங்கன்னா டக்குன்னு ஒடியும். அந்த நுனியை அப்படியே சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். மெல்லமாக மென்று சாப்பிடுங்க. மணத்த தக்காளி கீரை சாப்பிடுங்க. நீங்கள் முழுமையாக திடீர்னு பசிக்கும், ஏமாந்துட வேண்டாம். கஞ்சி சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு வேளைக்கு எளிமையாக ஜீரணமாகின்ற இடியாப்பம், சாஃப்டாக உள்ள ஏதோ ஒரு பன்னு பிஸ்கெட்டு இதை மட்டும் சாப்பிடுங்க. நீங்கள் லங்கனம் பரம ஔஷதம். பட்னி போட்டாச்சுன்னா நோய் தன்னால் ஓடி போடும். இந்த வீட்டில் நம்ம குடியிருக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ற உணவையே இந்த நோயானது சாப்பிட்டுண்டு நம்மளோட ஒரு இல்லறவாசி போல் நம்ம வீட்டில் டெனண்ட்டு மாதிரி உடம்புல வந்துடும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சாத்து கமலா ஆரஞ்சுங்கிற பழைய காலத்து ஆரஞ்சு பழம், மங்குஸ்தான் பழம், ஆல்போடா பழத்தை சாப்பிடும்போது இதனுடைய வீரியம் உடனடியாக தணியும்.
அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். 3 நாளில் நோய் போயிடும். அதனால் மொல்ல மொல்லமாக உடம்புல மறுபடியும் புத்துணர்ச்சி வரும். நீங்கள் ஒன்று அந்த காலத்தில் சிக்கன் குனியான்னு சொன்னீங்கல்ல, அதனுடைய சிஸ்டர் பிரதர் அடுத்த லெவல் இது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பப்பாளி இலைச்சாறு, பப்பாளி இலைச்சாறு இதையும் வர விடாமல் பண்ணிவிடும். ஒரே நாள் தான். ஒரு வேளை சாப்பிட்டீங்கன்னா வராது. வந்ததுக்கு பிறகு சாப்பிட்றது ஒரு விதம் இருக்கட்டும். வருவதற்கு முன்பு ஒரு ஒரு கிளாஸ் வெறும் வயிற்றுல சாப்பிட்ருங்கோ. ஒரு 2 மணி நேரம் கழித்து உங்களுடைய டீயோ காப்பியோ சாப்பிடுங்க. அதனால் நீங்கள் எதிர்வரும் காலங்கள் இப்படியெல்லாம் சோதனைகள் வருவதாக மகான்கள் சொல்லியிருக்கார்கள். அந்த சட்டி சுரைக்காய் அதை வந்து எந்த அளவுக்கு பச்சையாக சாப்பிட்றோமோ இந்த உடல் உறுப்புகளில் முக்கியமான செயல்படும் லங்ஸு, நுரையீரல், கிட்னி இவைகளை நல்ல விதமாக காவந்து செய்து கொள்ளலாம். பெரிய சுரைக்காய் நீளமாக இருக்கும், ஆனால் அந்த சட்டி சுரைக்காய்க்கு அபரிமிதமான பலன் உண்டு. தோல் வியாதிகளுக்கு வெப்பாலை, அந்த காயை பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக அப்படி ரவுண்ட் ரவுண்டாக கை விலங்கு மாதிரியே இருக்கும், தொங்கும். சில இடங்களில் அந்த மரம் இருக்குது. இந்த பட்டுக்கோட்டை, பேராவூரணி, இந்த பக்கம் புதுக்கோட்டை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக நம்ம பைத்தங்காய் கடத்தரில் விற்கிறதுல பெரிய பைத்தங்காய், அந்த சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற கொடி பைத்தங்கான்னு நம்ம வயலில் விளையிற உளுந்து பயிர் அல்ல. அந்த வெப்பாலை செடியினுடைய அந்த மரத்தினுடைய இலையை அப்படியே பறித்து அதில் பால் வரும். அந்த பாலோடு தூக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு ஒரு 10-20 இலை, ஒரு 50 இலை போட்டு 1/2 லிட்டரு 1 லிட்டரு எண்ணெயை வச்சு அதை வெயிலில் வச்சுருங்க. ஒரு 5-6 நாள் ஆனோன்னே அதனுடைய முழு சாறும் அந்த எண்ணெயில் இறங்கிடும். அப்படியே எடுத்து தடவுங்க. எப்பேற்பட்ட தோல் வியாதியாக இருந்தாலும் பறந்துவிடும். அதனால் வியாதி வந்து கொசுனால ஈனால வந்துட்டுருக்குங்கிறது சொல்லக்கூடாது. கொசுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். கொசு கடித்து எல்லோருக்கும் இந்த வியாதி வந்துட்டாக்க நம்ம மனித, அதாவது நம்மளுடைய ஜனத்தொகையை விட கொசுத்தொகை ரொம்ப ஜாஸ்தி. அத்தனை கடிச்சுன்னா மனுஷன் தப்புவானா? யோசித்து பாருங்கள். அது நம்முடைய சில கர்மாவை கழிக்கும். அதனால் நமக்கு நோயற்ற வாழ்வு வரணும்னா தர்மம் வேணும், நித்திய தர்ப்பணம் வேண்டும். ஒரு கோயிலுக்கான அவரவர்கள் குல வழக்கப்படி சென்றுதான் ஆக வேண்டும். ஆக நியாயம், நம்பிக்கை, இறைபக்தி உள்ளவர்களுக்கு இது வந்தாலும் உடனே தீரும். ஆனால் கண் திருஷ்டிக்கு என்ன பலன்னு சொல்லவே முடியாது. எப்படி வேணாலும் தாக்கும். எந்த மந்திரவாதி எல்லாம் சொல்லுவாளே, நான் அதை பந்திரிச்சு தானேன்னு இருக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்ல, கண்டிப்பாக இதில் வீர விளையாட்டு வேண்டாம், செய்யுங்க. மூலிகை காற்று சுவாசம், வீட்டில் வேப்ப மரத்தடியில் உட்காந்து பாருங்கள், வேப்பலையை சொரியுங்க, நொச்சி இலை வச்சுங்கோ, கிட்ட நோய் அண்டவே அண்டாது. எளிமையான வைத்தியம், முழுமையான பலன். நீங்கள் நீரோடி வாழ வேண்டும். நாளைக்கு ஹஸ்த நட்சத்திரம் அன்னபூர்ணி கிருபாகரேஸ்வரர், அதாவது பேரளத்துக்கு பக்கத்தில் இருக்கின்றது அன்னபூர்ணாஷ்டகம். ஐயனார்களுக்கு பிடி கொழுக்கட்டை, நீர் கொழுக்கட்டை பண்ணி படைத்து ஏழைகளுக்கு அந்த பச்சை மிளகா, புளி, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு வச்சு அந்த சட்னி அரைச்சி கொரடா சட்னின்னு பேர், பூவரசு இலையிலே வைத்து தானம் பண்ணால் வேலையிலே நமக்கு ஏற்படும் இடர்பாடுகள் யாராலுமே வரும். ஏதோ பெட்டிஷன், ஏதோ மொட்டை பெட்டிஷன், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், அவைகள் தீருகின்ற ஐயனார், சக்தி வாய்ந்த ஐயனார், ஆதிமூல ஐயனார், காடந்தேத்தி ஐயனார்னு சொல்லுவாங்க திருவாரூர். மேலும் எந்த ஐயனாருக்கும் சொரிமுத்து ஐயனார் பாபநாசம், இப்படி ஐயனார்களுக்கு நாளைக்கு இதை செய்யும் பொழுது நீங்களே பார்த்துக்கலாம், கை மேல் பலன். கவலையே பட வேண்டாம். வைத்தியமும் வேணும். மணி, மந்திர, ஔஷதா மூன்றும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மருத்துவத்தின் சக்தி கையிலே அந்த ராசி இருக்கிறவர்களுக்கு மட்டும் அந்த மருத்துவம் பலிக்கும். இல்லை என்றால் லட்சக்கணக்கிலே செலவு பண்ணி கூட நிம்மதி இல்லாமல் இருக்கும். உடலில் வியாதி வந்தாலும் இப்பொழுது வருகின்ற வியாதி இதை சார்ந்து தான் வரும். செவ்வாயும் சனியும் சேர்க்கையினால் இப்படி இருக்கும். அதுக்கு முழுமையாக வீட்டிலே கொஞ்சம் கொஞ்சம் நல்ல சுத்தமான சாம்பிராணி குங்குலியத்தை புகையை போடுங்கோ. கவலையே பட வேண்டாம், இது நீங்கிவிடும். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்து உடையதே அருளாள அருணாச்சலம்.